அனைவருக்கும் வணக்கம். தனித்து விடப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மூணு மணிக்கு இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிறத ஒரு தீர்ப்பு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சி இல்லாமல் தனித்து விடப்பட்டிருக்காரு. இதுக்கு எல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அரசியல் வியூகம் வந்து சரியில்லை. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை அங்கே எடுபடலை அப்படிங்கிறது தான் சொல்லலாம். பிஜேபியிலிருந்து பிரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நான் வந்து மெகா கூட்டணி அமைப்பேன், அந்த கூட்டணிக்கு வந்து நான் தான் மிகப்பெரிய தலைமையாக இருப்பேன், நாற்பது தொகுதிகளையும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் வந்து கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி எல்லாருமே வந்து தூர தள்ளிட்டாங்க. ஆளுமை சரியில்லாத ஆளுமை எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படிங்கிறத அவரே எடப்பாடி பழனிசாமியே ப்ரூவ் பண்ணிட்டார். ஒரு கட்சியை வந்து கூப்பிட்டு பேச முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி சூழ்நிலை இருக்குது. தெருவில் போகிற இப்போ ஐஸ் விற்கிறவனும் சோன் பப்படி விற்கிறவனுமா கூப்பிட்டு நீங்கள் வந்து எம்பி சீட்டு வாங்கிக்கிறீங்களாங்கிற கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த கட்சியை அதில் பாதாளத்துக்கு தள்ளிட்டார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு மன்சூர் அலிகானுடைய இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி அவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்கு இந்த அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தை தரம் தாழ்த்தி கொண்டு போயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அம்மா இருக்கும்போது எல்லா கட்சிகளுமே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குவாங்க. எப்போ வந்து சந்தித்து அம்மாவை பேசி நம்ம அவங்க கொடுக்குற அந்த தொகுதியில் வந்து நம்ம நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமை. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பாருங்கள், எதுவுமே செய்ய முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு தொண்டனாக இருந்து நான் வந்து பொதுச் செயலாளர் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே வந்து பேசுகிறாரு. இங்கே தொண்டனாக இருந்து பொதுச் செயலாளர் எப்படி வந்தீங்கன்னு வந்து இங்கே நாடு அறியும். இங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களோட இருக்கிற நிர்வாகிகளுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் இங்கே எல்லாருமே வந்து பேசும் பேசும் பொருளாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எப்படி பொதுச் செயலாளர் வந்தார்? எல்லா விதிகளையும் மாற்றி தனக்கு சார்ந்து ஒரு ஒரு விதியை உருவாக்கி அவர் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டார். ஆனால் எந்த இடத்துலையும் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அங்கீகரிக்கலை. அதுதான் உண்மை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையுமே அவர் மிகப்பெரிய தோல்வியை வந்து தலை ஆளுமைக்கான தகுதி உங்க இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி வந்து அதிமுக சம்மந்தப்பட்ட அந்த வழக்கு, அந்த கட்சி கொடி சின்னம் இதெல்லாம் வந்து யார் பயன்படுத்தலாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு ஒரு வழக்கினுடைய உத்தரவு இன்றைக்கி வர இருக்கிறது. இந்த உத்தரவுகளை நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம கட்சியினுடைய சட்ட விதிகளின்படி பார்த்தோம்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அந்த கட்சியினுடைய கொடி, பெயர், சின்னம் எல்லாமே வந்து வரணும். அப்படி அப்படி தான் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து தமிழக சட்டசபையில் ஒரு தோற்று போன கட்சி, அதாவது எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அம்மா வந்து உயிரை கொடுத்து இந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை அமைச்சு கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தக்க வைக்க முடியல. இது என்னுடைய ஆளுமையில் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்றைக்கி அதல பாதாளத்துக்கு போயிட்டாருன்னு தான் நம்ம சொல்லலாம். ஆனால் அவருடைய ஆளுமையில் வந்து என்ன தொடர் தோல்விகளை தான் சந்தித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு கட்சி விதிகளும் பூரா மாற்றி இருக்கிறாரு. அந்த அந்த மாற்றின விதிகளை எதிர்த்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்காங்க. இந்த கட்சியை வந்து நீதிமன்றங்கள் மூலம் கொண்டு போய் சென் சென்று இந்த கட்சியை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஓபிஎஸ் வந்து கரை வெட்டி கட்டக்கூடாது, லெட்ரு பயன்படுத்தக்கூடாது, கொடி சின்னம் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் போய் வழக்குகளை தொடுத்ததும் இதே எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகங்கிற மிகப்பெரிய பேரியக்கத்தை வந்து நீதிமன்றங்கள் வரை படிக்கட்டில் ஏற விட்டதே எடப்பாடி பழனிசாமி தான். இன்றைக்கி கேட்டால் தன்னை யோக்கியனா வந்து வெளியில் வந்து பேசிக்கிடுவார். இன்றைக்கி டெல்லி உயர் நீதிமன்றம் மதியம் மூணு மணிக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பு எதுவாக இருந்தாலுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதனால் எதை பற்றி ஐயா கவலைப்பட மாட்டார். இன்றைய தீர்ப்புகள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாக வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. வந்தால் நல்லது. பணி செய்வோம், வெற்றியை காண்போம், கழகத்தை மீட்டெடுப்போம், நம்மளுடைய உரிமையை காப்போம். நன்றி, வணக்கம்.